வணக்கம். நம்மளோட ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு வந்து உள் மனதின் குரல்.
ஹம் நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த வழிகாட்டி பத்தி.
ஆமா, இதுக்காக ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தெய்வீக திருட்டு நூல்ல இருந்து ஒரு சின்ன பகுதியை எடுத்திருக்கோம்.
ம், ரொம்ப ஆழமான ஒரு பகுதி அது.
கண்டிப்பா. இன்னைக்கு நாம ஒரு சின்ன முடிவு எடுக்கிறதுக்கு கூட கூகுள், நண்பர்கள், நிபுணர்கள்னு வெளியில தான் தேடுறோம்.
ஆமா, தகவல் யுகம் இல்லையா?
இந்த சூழல்ல நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு வழிகாட்டியை கேட்கறது பத்தி இந்த மூலம் பேசுது. இதோட சாராம்சத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் எங்களோட நோக்கம்.
சரி, ஆரம்பிக்கலாம்.
சரி, நேரடியாவே ஆரம்பிச்சிடலாம். இந்த மூலத்தோட முதல் வரியே வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. மனிதனுக்கு இருக்கும் மிக உயர்ந்த வழிகாட்டுதல் உள் மனதின் குரல்தான்.
ம் யோசிக்க வைக்குது.
ஆமா, இம்மே கிடைக்கிற காலகட்டத்துல இது கொஞ்சம் புரட்சிகரமான வரியா தோணுது. ஒரு ஃபோன் வாங்குறதுக்கு முன்னாடி நூறு விமர்சனம் படிக்கிறோம். அப்படி இருக்கும்போது மிக உயர்ந்த வழிகாட்டி உள்ளேயே இருக்குன்னு சொல்றது எந்த அளவுக்கு நடைமுறைக்கு சாத்தியம்?
இது ஒரு முக்கியமான கேள்வி. பாருங்க, இந்த வரி வந்து வெளிப்புற தகவல்களை நிராகரிக்க சொல்லல.
ஓ, அப்படியா?
ஆமா, எல்லா தகவல்களையும் நீங்க வாங்கிக்கோங்க. ஆனா கடைசியில எது உங்களுக்கு உண்மையிலே சரின்னு தீர்மானிக்கிற அதிகாரம் நமக்கு உள்ளதான் இருக்குன்னு இது சொல்லுது.
சரி சரி, ஒரு இறுதி வடிகட்டி மாதிரி.
அதேதான். அது மட்டும் இல்ல, அந்த மூலத்துல அதோட கட்டளை எப்போதும் தயாராக இருக்கிறது, அதை கேட்போன் பாக்கியசாலி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அந்த எப்போதும் தயாராக இருக்கிறதுங்கிறது சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
அதாவது இது ஏதோ தியானத்துல உட்கார்ந்தா அபூர்வமா கிடைக்கிற ஒரு ஞானம் இல்ல.
இல்லவே இல்ல.
அது ஒரு ரேடியோ ஸ்டேஷன் மாதிரி தொடர்ந்து ஒளிபரப்பாயிட்டே இருக்கு. ஆனா நாம வேற அலைவரிசையில மூழ்கி இருக்கோம், அப்படிதானே?
மிக சரியான உதாரணம். அந்த வழிகாட்டுதல் வந்து ஒரு நிரந்தரமான, ஒவ்வொரு கணமும் கிடைக்கிற ஒரு ஆதாரம்.
அதை கேட்பவன் பாக்கியசாலின்னு ஏன் சொல்றாங்க?
ஏன்னா அந்த திறனை வளர்த்துக்கிறவன் வாழ்க்கையோட குழப்பங்களுக்கு நடுவுல ஒரு தெளிவான பாதையை கண்டுபிடிச்சிடுவான். அது ஒரு பெரிய வரம் இல்லையா?
உண்மைதான். தகவல்கள் அதிகமாக அதிகமாக குழப்பங்களும் அதிகமாகுது.
அந்த சூழல்ல எது சரி எது தவறுன்னு பிரிச்சு பார்க்க ஒரு உள்மன தெளிவு இருக்கிறது தான் உண்மையான பாக்கியம்.
அது சரிதான். ஆனா அந்த வழிகாட்டி எப்பவும் பேசிட்டே இருக்குன்னா ஏன் நம்மள பல பேருக்கு அதை கேட்கறதே இல்ல?
அதுக்கும் அந்த மூலத்திலே ஒரு பதில் இருக்கு.
ம், ஆமா. மனிதன் உலகத்தின் குரல்களுக்கு பழகிவிட்டான். அவனும் அவற்றுடன் தன் குரலை சேர்க்கிறான்.
ஹம்
இது வந்து இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியா காலத்துக்கு எவ்ளோ கச்சிதமா பொருந்தது. காலையில எழுந்ததும் போனை பார்த்தா போதும், நூத்துக்கணக்கான கருத்துகள், செய்திகள், விளம்பரங்கள்.
உண்மை. ஆனா அது வெளிப்புற குரல்கள் மட்டும் இல்ல, அந்த மூலத்துல அவனும் அவற்றுடன் தன் குரலைச் சேர்க்கிறான்ங்கிற பகுதி தான் இன்னும் ஆழமானது.
ஓ,
அதாவது அந்த வெளியிலிருந்து வர குரல்களால தூண்டப்பட்டு நம்ம மனசுக்குள்ளே ஒரு பெரிய இரைச்சல் உருவாகுது.
நம்மளோட சொந்த எண்ணங்களா?
ஆமா, எதிர்காலத்தை பத்தின கவலை, கடந்த காலத்தை பத்தின குற்ற உணர்வு, அடுத்தடுத்து என்ன பண்ணணுங்கிற திட்டங்கள், ஒப்பீடுகள், நம்ம சொந்த எண்ணங்களே ஒரு சந்த மாதிரி மாறிடுது.
இந்த ரெண்டு இரைச்சலும் சேரும்போது
அந்த அமைதியான உள்மனக்குரல் கேட்க முடியாம அமுங்கி போயிடுது.
இதனாலதான் அடுத்த வரியில ஆகவே அவன் அமைதிக்கு அந்நியனாக இருக்கிறான் அப்படின்னு வருது.
ஆமா.
இது ரொம்ப ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு வரி. நாம இரைச்சலுக்கு ரொம்பவே பழகிட்டோம். எப்பவும் காதுல இயர்போன் இல்லனா மனசுல ஆயிரம் சிந்தனைகள்.
ம் முழுமையான அமைதிங்கிறது
நமக்கு அசௌகரியமா, ஏன் சில சமயம் பயமா கூட தோணுது. ஒரு அஞ்சு நிமிஷம் எதுவும் செய்யாம எதுவும் யோசிக்காம சும்மா இருக்கிறதுங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய சவால்.
சரியா சொன்னீங்க. அந்த அமைதியான சூழல்ல தான் உள்மனக்குரல் தெளிவா கேக்கும். நாம இரைச்சலையே இயல்புல நினைச்சு வாழ்றதால அமைதி நமக்கு அந்நியமாகிடுச்சு.
ஒரு அந்நியமான சூழல்ல நம்மால எப்படி வசதியா இருக்க முடியாதோ,
அதே மாதிரி அமைதியான மனநிலையில நம்மால நிலைச்சு நிக்க முடியல. இந்த அந்நியத்தன்மை தான் நமக்கும் நம்ம உள்மனக்குரலுக்கும் நடுவுல ஒரு பெரிய தடையா இருக்கு.
இந்த இரைச்சல் பிரச்சனை நம்ம எல்லாருமே சந்திக்கிறது தான். அப்போ இதிலிருந்து விடுபட ஏதாவது வழி இருக்கா? இல்ல இதுதான் நம்மளோட புதிய இயல்பா?
ஒரு வழி இருக்கு, ஆனா அதுக்கு கொஞ்சம் முயற்சி தேவைப்படும். அதையும் அந்த மூலத்திலே விளக்கியிருக்காங்க.
என்ன அது?
அவன் தன் சொந்த குரலை அடக்கி வெளிப்புற ஒலிகளுக்குச் செவிடாக இருக்க வேண்டும்.
ஓ, இது கேக்குறது கொஞ்சம் தீவிரமா இருக்கு.
ஆமா, செவிடாக இருக்க வேண்டும்ங்கிறதெல்லாம் கொஞ்சம் கடினமான வார்த்தை தான்.
இதோட உண்மையான அர்த்தம் என்ன? உலகத்தை விட்டுட்டு எங்கேயாவது போயிடணுமா?
இல்ல இல்ல அப்படி இல்ல. சொந்த குரலை அடக்கிறதுன்னா பேசுறத நிறுத்துறது மட்டும் இல்ல.
மனசுக்குள்ள ஓடுற அந்த எண்ணங்களையா?
ஆமா, அந்த எண்ணங்களோட தொடர் ஓட்டத்தை, அந்த வாத பிரதிவாதங்களை அறிவுபூர்வமா நிறுத்தி அமைதிப்படுத்துறது. எண்ணங்கள் வரும் போகும், ஆனா அதுல சிக்கிக்காம ஒரு சாட்சி மாதிரி அதை கவனிக்கணும்.
சரி, அப்போ வெளிப்புற ஒளிகளுக்கு செவிடாக இருப்பதுனா?
அது காதுகளை மூடிக்கிறது இல்ல. நம்மள சுத்தி சத்தம் இருந்தாலும் நம்ம கவனத்தை அதுல இருந்து விலக்கி உள்நோக்கி திருப்புறது.
ஒரு கூட்டமான இடத்துல நம்ம நண்பர்கிட்ட மட்டும் நம்ம கவனம் செலுத்தி பேசுற மாதிரிங்களா?
அருமையான உதாரணம் அதுதான். சுத்தி இருக்கிற இரைச்சல புறக்கணிச்சிட்டு முக்கியமான ஒண்ணுல கவனம் வைக்கிற மாதிரி, உலகின் இரைச்சல புறக்கணிச்சிட்டு உள்மனசுல கவனம் வைக்கிற ஒரு பயிற்சி இது.
இதுக்கு உலகத்தை துறக்க தேவையில்ல.
தேவையே இல்ல. ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் போனை ஆஃப் பண்ணிட்டு அமைதியா உட்கார்ந்தாலே போதும். அது ஒரு சிறந்த ஆரம்பம்.
இந்த முயற்சியால என்ன கிடைக்கும்னு அந்த மூலம் சொல்லுது. அப்போது அவன் உள்மனதின் குரலை கேட்க தகுதி பெறுகிறான்.
ஆமாம்,
இந்த இடத்துல தகுதிங்கிற சொல்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஏதோ பிறவியில வர்ற வரம் இல்ல, முயற்சியால அடையிற ஒரு தகுதி.
கரெக்ட். அது ஒரு திறனை வளர்த்துக்கிற மாதிரி. தினமும் பயிற்சி செய்ய செய்ய இரைச்சலுக்கு நடுவுலையும் அந்த மெல்லிய குரலை கேட்கும் திறன் நமக்கு வந்துடும்.
இதோட உடனடி பலன் என்ன?
அதான் இதுல ரொம்ப அழகான விஷயம். உள்மனதின் குரலுடன் ஐக்கியமாவது மனதை அமைதிப்படுத்துகிறது. அதாவது உள்மன குரலை கேட்கறதுங்கிறது ஏதோ ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, அந்த செயல்முறையே அந்த குரலோட இணைஞ்சிருக்கிறதே மன அமைதியை தர்ற ஒரு அனுபவம்.
இது ஒரு சுவாரஸ்யமான பார்வை. நம்ம பொதுவா ஒரு பிரச்சனை வந்தா பதட்டத்தோட பதில தேடுவோம்.
ஆமா,
ஆனா இந்த வழியில முதல்ல அமைதியை தேடுறோம், அந்த அமைதியிலிருந்து பதில் தானா வெளிப்படுதுன்னு சொல்றீங்க.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த பதில் வந்து குழப்பம் இல்லாததா தெளிவானதா இருக்கும். அதனால அந்த முடிவை எடுக்கும்போது மனசுல ஒரு விதமான அமைதியும் உறுதியும் இருக்கும்.
சரி, இது வரைக்கும் உள்மனதின் குரலோட முக்கியத்துவம், தடைகள், வழிமுறைகள் எல்லாத்தையும் பார்த்தோம். ஆனா அது உண்மையிலே என்ன? அது எங்கிருந்து வருது? ஏதாச்சும் ஒரு மாயாஜால குரலா?
இல்லவே இல்ல. அதுக்கும் மூலம் ரொம்ப எளிமையான ஆனா ஆழமான ஒரு பதில சொல்லுது.
என்ன அது?
மனசாட்சியே உள்மனதின் குரல்.
ஆஹா, இது அந்த நுட்பமான கருத்தை ரொம்ப எளிமையாக்கி நம்ம அனுபவத்துக்கு நெருக்கமா கொண்டு வருது.
ஆமா,
மனசாட்சிங்கிறதே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணு. சரியது தவறு எதுன்னு நமக்கு உள்ளுக்குள்ள சொல்ற அந்த உணர்வு.
அதேதான். இது ஏதோ யோகிகளுக்கும் ஞானிகளுக்கு மட்டும் கிடைக்கிற குரல் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்கிற மனசாட்சியோட குரல் தான் அது.
அதோட பண்புகள் விவரிக்கப்பட்டிருக்கிற விதம் இன்னும் ஆச்சரியமா இருக்கு.
சொல்லுங்க.
நாக்கு இல்லாமல் அது பேசுகிறது. காதுகளின் உதவியின்றி மனிதன் அதை கேட்கிறான்.
ம் இது ஒரு பௌதிக உணர்வு அல்லங்கிறதை இது தெளிவுபடுத்துது. இது காதால கேக்குற சத்தம் இல்ல, நாக்கால உச்சரிக்கிற வார்த்தை இல்ல.
அப்போ
இது வந்து உள்ளுணர்வு சார்ந்த ஒரு அறிதல், ஒரு புரிதல். நாம சில சமயம் சொல்லுவோம் இல்லையா, ஏனோ மனசுக்கு சரின்னு படல, அல்லது இதுதான் சரின்னு உள்ளுக்குள்ள ஒன்னு சொல்லுதுன்னு. அந்த உணர்வு தான் அது.
இது சரி. ஆனா அந்த மூலத்தோட கடைசி வரி ஒரு பெரிய வாதத்தை முன்வைக்குது.
எது?
ததன் வாக்கு தவறே செய்யாதது, அதாவது பிழையற்றது. இது ஒரு பெரிய நம்பிக்கை. நம்ம பகுத்தறிவு தப்பு பண்ணலாம், நம்ம உணர்ச்சிகள் நம்மள தவறா வழி நடத்தலாம். ஆனா மனசாட்சியோட குரல் ஒருபோதும் தவறே செய்யாதுங்கிறது எந்த அளவுக்கு உண்மை?
ஓகே,
சில சமயம் நம்ம மனசாட்சின்னு நாம நினைக்கிறது நம்ம வளர்ப்பு முறையால இல்ல சமூக கருத்துக்களால உருவான ஒரு சார்பு நிலையா இருக்கலாம் இல்லையா?
இது மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. உளவியல் பார்வையில பார்த்தா நீங்க சொல்றது சரிதான். நம்ம மனசாட்சிங்கிறது நம்ம வளர்ந்த சூழல், சமூகம், கலாச்சாரத்தால வடிவமைக்கப்படுது.
ஆமா, சிக்மண்ட் ஃப்ராய்ட் இத சூப்பர் ஈகோன்னு சொல்லுவார்.
கரெக்ட். ஆனா வேதாந்தம் என்ன சொல்லுதுன்னா, இந்த சமூக அடுக்குகளுக்கு கீழே ஒரு தூய்மையான சார்பற்ற அறிவு இருக்குன்னு சொல்லுது.
ஓஹோ,
அந்த உண்மையான மனசாட்சியோட குரலுக்கும் சமூகத்தால நம்ம மனசுல பதிய வைக்கப்பட்ட கருத்துக்களுக்கும் உள்ள வேறுபாட்டை பிரிச்சு பார்க்கறது தான் இங்க உண்மையான சவால்.
அப்போ நம்ம கேக்குற குரல் உண்மையான மனசாட்சி குரலா இல்ல நம்ம சார்பு நிலையோட குரலான எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதுக்கு ஒரு நல்ல வழி இருக்கு. பயம், கோவம், பேராசை, பொறாமை மாதிரி வலுவான உணர்ச்சிகளோட ஒரு குரல் ஒலிச்சா
அது பெரும்பாலும் நம்ம சார்பு நிலையோட குரலா இருக்கும்.
ஆமா, உண்மையான மனசாட்சியோட குரல் ரொம்ப அமைதியாவும் தெளிவாவும் எந்த விதமான கலக்கமும் இல்லாம இருக்கும். அது நமக்கு அமைதியையும் உறுதியையும் கொடுக்கும். பதற்றத்தையோ குழப்பத்தையோ இல்ல.
அந்த அமைதியை வச்சு நம்ம அதை அடையாளம் காணலாம்.
நிச்சயமா.
ஆக இந்த சின்ன மூலத்திலிருந்து நம்ம கத்துக்கிட்டதை ஒரு முறை தொகுத்து பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் மனசாட்சின்னு ஒரு வழிகாட்டி இருக்கு.
ம்.
அது எப்பவும் நமக்காக பேச தயாரா இருக்கு.
ஆனா வெளிப்புற உலகின் இரைச்சல்கள் அப்புறம் நம்ம சொந்த மன இரைச்சல்களால அதை கேக்குறது நமக்கு கஷ்டமா இருக்கு. ஆமா.
அறிவுபூர்வமா நம்ம மனசோட குரலை அடக்கி, வெளிப்புற கவனச்சிதறல்கள்லேருந்து நம்மளை விலக்கி, அமைதியை உருவாக்கி உள்நோக்கி திரும்புறதன் மூலமா அந்த குரலை கேட்கும் தகுதியை நாம பெறலாம்.
ஆமா. ஆமா, அந்த உண்மையான மனசாட்சியோட குரல் பிழையற்றது. அது நமக்கு தெளிவான வழிகாட்டுதலை தர்றதோட மட்டும் இல்லாம ஆழமான மன அமைதியையும் தரும்.
இந்த தகவல் இன்னைக்கு உங்களுக்கு ஏன் முக்கியமானது?
ஏன்னா முடிவே இல்லாத தெரிவுகளும் தகவல்களோட பெருக்கத்தால குழப்பங்களும் நிறைஞ்சிருக்கிற இந்த காலத்துல உங்களுக்கு வழிகாட்ட ஒரு உள்மன திசைகாட்டி இருக்கிறது ஒரு பெரிய பலம்.
ஆமாம்,
எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறது, யார் பேச்ச கேக்குறது, எது உண்மை எது பொய்ன்னு குழப்பங்கள் வரும்போது உங்க மனசாட்சியோட குரல் உங்களுக்கு ஒரு தெளிவான திசைய காட்டும்.
இது குழப்பங்களுக்கு நடுவுல தெளிவையும் இரைச்சலுக்கு நடுவுல அமைதியும் கண்டுபிடிக்க உதவும். இது வெறும் பெரிய முடிவுகளுக்கு மட்டும் இல்ல,
அன்றாட வாழ்க்கைக்கும் இது பொருந்துமா? கண்டிப்பா. ஒரு மெயிலுக்கு எப்படி பதிலளிக்கிறது, ஒருத்தர்கிட்ட எப்படி பேசுறதுங்கிற மாதிரி சின்ன விஷயங்கள்ல கூட மனசாட்சியோட வழிகாட்டுதலோட செயல்படும்போது நம்ம செயல்கள்ல ஒரு நேர்மையும் அமைதியும் இருக்கும்.
இறுதியா நீங்க சிந்திக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான பதில நீங்க எங்களுக்கு சொல்ல வேண்டாம், உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க.
ம்.
இந்த மூலத்துல சொன்ன மாதிரி உங்களுக்குள்ள ஒருபோதும் தவறே செய்யாத அமைதியான தெளிவான ஒரு வழிகாட்டி இருக்குன்னு நீங்க முழுமையா நம்பினா, இன்னையிலிருந்து உங்களுடைய சின்ன மற்றும் பெரிய முடிவுகளை எடுக்கிற விதத்துல அது என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும், இத பத்தி சிந்திங்க.
அப்படி நம்புனா?